வணக்கங்க, சூலூர்லேருந்து கோபாலகிருஷ்ணன். இன்றைக்கி நம்மளுடைய சூலூர் ஜிகே சிஸ்டத்தோட சிலபஸில் கிரக சேர்க்கைகளுக்கான பலன்களை நம்ம பார்க்கறது, பாவங்களுக்கான பலன்களை எப்படி பார்க்கறது அப்படிங்கிற ஒரு கேள்வியை மாணவர் கேட்டிருக்காரு. அந்த கேள்வியை நம்ம கொஞ்சம் தெளிவாக பார்த்துட்டு நம்ம சிஸ்டத்தில் அதை எப்படி பலன் சொல்லலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். கேள்வி கேட்டு
வணக்கம் சார். இப்போ வந்து நம்ம கிரகச்சேர்க்கையை வச்சு நம்ம நாடி ஜோதிடத்தில் ஒரு பலன்கள் பார்க்கணும். இரண்டு கிரகச்சேர்க்கைகளை வச்சு அதுக்கு உண்டான பலன்கள் நம்ம நாடி ஜோதிடத்தில் பார்க்கணும். அதே கிரகச்சேர்க்கைகளை வச்சு நம்ம அதை பாவ ரீதியாக எப்படி அது கனெக்ட் பண்ணுறது. ஒரு திசை நடக்குது அப்படின்னா அந்த திசை வந்து பாவத்தில் எப்படி அதை இந்த நாடி ஜோதிடத்தையும் இந்த கிரகச்சேர்க்கையோட அமைப்பையும் அதை பாவத்தில் எப்படி கொண்டு வந்து உள்ள வச்சு பார்க்கறது அப்படிங்கிற ஒரு மெத்தடை பற்றி நம்ம இன்னைக்கு சார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இதை பற்றி நம்ம வந்து ஒரு சார்ட்டை போர்டில் போட்டு அது எப்படி கிரக சேர்க்கைக்கும் பாவத்துக்கும் எப்படி பார்க்கலாம் அப்படிங்கிறத நாம் இப்போ உங்களுக்கு சொல்கிறோம். இப்போ இந்த கேள்விக்கான ஜாதக இந்த சார்ட்டு, இது ஒரு ஆணோட ஆரஸ்கோப்பு. இவங்க வந்து பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. பிஸ்னஸ் நாலேஜ் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ஆரஸ்கோப். எப்பவுமே சதா ஏதாவது ஒரு பிஸ்னஸ்ஸு பிரம்மாண்டமாக பண்ணணும், பெரிய லெவலில் பண்ணணும், ஒரு புது விஷயத்தை கிரியேட் பண்ணணும், உருவாக்கணும் அப்படிங்கக்கூடிய சிந்தனை உள்ள ஒரு ஆரஸ்கோப். இப்போ இந்த ஆரஸ்கோப்பில் வந்து என்ன அப்படின்னா, நாடியில் நம்ம வந்து கிரகங்களுடன் தொடர்பு கொண்ட கோளுக்கு பலன் சொல்கிறோம். அதே எப்படி பாவத்தோட கனெக்ட் பண்ணுறது அப்படிங்கிறத உங்கள் கேள்வி, மாணவர்களோட கேள்வி. இப்போ இவருக்கு சனி திசை இப்போ நடந்துட்டுருக்கு. இந்த சனி திசை இப்போ தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆரம்பிச்சிருக்கு. இவங்களுக்கு பத்தொம்போது வருஷம் சனி திசை. இவர் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷமாக எனக்கு பழக்கம். சனி திசை வரும்போதே இந்த மாதிரி முன்னாடியே சனி திசை வரும் பொழுது கவனமாக இருக்கணும்னு சில குழு கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம பிருகு நந்தி நாடியில் பொதுவாக சனிக்கு நம்ம பலன் சொல்லும்போது என்ன சொல்லுவோம்னா, சனி வந்து முதல்ல சந்திரனை தொடர்பு கொள்றாரு, புதன், ராகு, செவ்வாய் இவங்கள தொடர்பு கொள்றாரு. இப்போ நம்ம நாடியில் என்ன சொல்லுவோம்னா, சனி சந்திரனுடன் தொடர்பு கொண்டா இன்வெஸ்ட்மெண்ட்டில் கேர்ஃபுல்லாக இருக்கணும், நிறைய லாஸ் ஆகும்னு சொல்லுவோம். அதாவது உற்பத்தி சம்மந்தப்பட்ட தொழிலுக்குள்ளே போகும்போது இன்வெஸ்ட் பண்ணி தொழில் செய்யும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க சொல்லுவோம்.
அடுத்தது புதனாக இருக்கனால இவங்க புதன்னா எந்த தொழிலுக்குள்ள இருக்காங்களோ அந்த தொழிலில் கொஞ்சம் நுட்பமாக மேத்தமெட்டிக்கலாக கணிதத்துடன் மூவ் மூவ் ஆவாங்கன்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதுக்கடுத்து ராக தொடர்பு கொள்றதுனால பிரம்மாண்டமாக இன்வெஸ்ட் பண்ணாலும் பிரம்மாண்டமாக பண்ணுவாங்க, கால்குலேஷன் பண்ணாலும் பிரம்மாண்டமாக பண்ணுவாங்க. அது சக்ஸஸ் ஆகுது ஆகலைங்கிறது சாதாரண மேட்ரு. அப்போனா ஒரு பெரிய லெவலில் பண்ணணும்னு அவங்களுடைய எய்ம் இருக்கும். அடுத்து செவ்வாயை தொடர்பு கொள்றதுனால அது வந்து பின்வாங்க மாட்டாங்க, என்ன ஆனாலும் அதில் இறங்கி பார்த்துருவாங்க, லாஸே ஆனாலும் இறங்கி பார்த்துருவாங்க. இதுதான் இந்த கிரக சேர்க்கையினுடைய பொதுவான பலன். இப்போ நம்ம நாடியில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நாடிங்கிறது நம்மளுக்கு ஒரு அடிப்படை. ஆனால் பாவங்களுக்குள்ளே போய் பலன் எடுக்கிறதுக்கு இந்த நாடி தான் நம்மளுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். இது எப்படி நம்ம கனெக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம். இப்போ கிரக சேர்க்கைகளுக்கு நம்ம பலன் பார்க்குறது சரி, பாவங்களுக்கு பலன் பார்க்கும்போதும் சரி, நம்ம காலப்புருஷ தத்துவத்தை சூலு ஜிகே சிஸ்டத்தில் நம்ம அதிகமாக பயன்படுத்துவோம். ஏன்னா அது வந்து நம்மளுடைய நாடியும் பாவத்தோடையும் மேட்ச் ஆகும்போது பலன்கள் அற்புதமாக வெளிப்படுறதை நம்ம பார்க்குறோம். இப்போ இவருடைய லக்னம் வந்து மிதுன லக்னம். இப்போ ஜென்ரலாகவே மிதுன லக்னத்தில் பிறந்தவங்க ஒரு பக்கம் ஒர்க் பண்ணுறாங்க அல்லது ஆலோசனை சொல்கிறாங்க, அட்வைசராக இருக்கிறாங்க, வக்கீல் மாதிரி, ஆடிட்டர் மாதிரி, ஒரு அஸ்ட்ராலஜர் மாதிரி, அதெல்லாம் ப்ராப்ளம் இல்லை. ஒரு இன்வெஸ்ட் பண்ணி தொழில் பண்ணுறாங்க அப்படின்னா அங்கே கொஞ்சம் கிரகங்கள் சப்போர்ட்டாக இருக்கணும். பொதுவாகவே மிதுன லக்னத்துக்கு அது எஃபெக்ட் இருக்குது. எப்படின்னா, இப்போ மிதுன லக்னத்துக்கு பத்தாவது வீடு அப்படிங்கிறது மீன ராசி, அது காலப்புருஷனுடைய பன்னெண்டு. அப்போ லக்னத்துக்கு பத்து பன்னெண்டா இருக்கு. காலப்புருஷனுடைய பத்து மகரம், லக்னத்துக்கு எட்டா இருக்கு. அப்போ இந்த மிதுன லக்னத்தில் பிறந்தவங்க தொழிலில் பிரம்மாண்டமாக ஜெயிச்சவங்களா இருக்காங்க, நம்ம மறுக்க முடியாது. பட் அது அதில் கேர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறது அடிப்படை. அடிப்படையிலேயே இவங்களுக்கு ஒரு இருபது சதவீதம் பத்தாம் பாவம் பன்னெண்டோடையும் எட்டோட இருக்குது. அவங்க செய்கிற தொழிலை பொறுத்து, பழைய பொருளா, ஆப்ரேஷனா, வாங்கி விற்கிறாங்களா, இல்லை ஏதாவது ஒரு ட்ரஸ்ட் பேரில் தொழில் பண்ணுறாங்களா, எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. அதை பொறுத்து மாறும். பட் இந்த ஆரஸ்கோப்புக்கு நம்ம என்ன சொல்கிறோன்னா, இவர் ஒரு உற்பத்தி மேனுஃபேக்சரிங் சம்மந்தப்பட்ட லைனில் ஆர்வமாக இருக்கார். அப்போ இவர் ஜாதகத்தில் லக்னத்துக்கு எட்டு பத்தாகவும் காலப்புருஷனுடைய பத்து எட்டாகவும் இவருடைய பத்து பன்னெண்டாகவும் இருக்கனால இவர் தொழிலில் போடக்கூடிய எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்டுமே நிறைய போராட்டங்கள், விரயம், லாஸ் ஆகிறது, அதனால் அவமானப்படுறது, அதிக வட்டி கட்டுறது, அந்த தொழிலை பார்ட்னர்கிட்டே விட்டுட்டு வந்துடுறது, இந்த மாதிரியான சம்பவங்கள் இவருக்கு நிறைய நடந்திருக்கு. இது அடிப்படை.
ஆனால் இருந்தாலும் இவர் விடுறதில்லை. காரணம் வந்து மிதுன லக்னத்துக்கு லக்னத்தில் சூரியன் இருக்கார். இப்போ சூரியன் வந்து முதலாளியாக இருக்கிறது, தனித்துவமாக இருக்கிறது, ஒரு பேர் புகழ் அவங்களுக்கு வரணும். அதே மாதிரி ஏதாவது ஒரு துறையில் தன்னை வெளிப்படுத்தக்கூடிய தன்மையும் அவங்களுக்கு இருக்கும். இது அடிப்படையாக சூரியன் கொடுக்கக்கூடிய பலன் லக்னத்துக்கு. அது கேரக்டர். அதே மாதிரி அந்த மாதிரி தான் அவங்க வெளிப்படுவாங்க. சரி, இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, இந்த பத்தாம் பாவம் அவங்களுக்கு பலகீனமாக இருக்குது. ஒரு மாணவர் சொன்னார், சார் இப்போது வேர்ல்டு கோடீஸ்வரருடைய சாட்டை போட்டு இவர் பத்தாம் பாவம் மிதுன லக்னம் தான், ஆனால் இவர் தொழிலை பல கோடி சம்பாதிச்சாருன்னாங்க. பட் அவர் சம்பாதிச்சது வந்து மேனுஃபேக்சரிங் கிடையாது, அவர் ஷேர் மார்க்கெட்டில் சம்பாதிச்சிருக்காரு, ட்ரேடிங்கில் சம்பாதிச்சிருக்காரு. ஆனால் அவர் சம்பாதிச்ச பணம் பெரும்பாலான பணங்களை பல ட்ரஸ்ட்டுகள் ட்ரஸ்ட்டு மூலிமா பல ஏழை மக்களுக்கு கொடுத்துருக்காரு. அதுக்கும் அந்த ஜாதகத்தில் தொடர்புகள் இருந்துச்சு. அதெல்லாம் அந்த மாணவர்கள்ட்ட போட்டு காமிச்சோம். ஏன் உதாரணம்னா, மிதுன லக்னம்னா இவங்கெல்லாம் சம்பாரிச்சிருப்பாங்கன்னு உங்கள் மைண்டுக்கு வரும். அந்த பணம் என்னாச்சுன்னு நம்ம போய் பார்க்கணும், எதில் சம்பாதிச்சாங்கன்னு பார்க்கணும். நம்ம மேனுஃபேக்சரிங் உற்பத்தி லைனில் தான் நம்ம இப்போ பேசிகிட்டு இருக்கோம். ஏன்னா லக்னத்தில் சூரியன் இருக்குன்னா அவங்களுக்கு உற்பத்தி தொழிலுக்குள்ள ஒரு பிரம்மாண்டமாக தொழில் பண்ணணும், நம்பர் ஒன்னாக இருக்கணும், பிராண்டடாக பண்ணணும், ஏதாவது ஒரு நியூ டெக்னாலஜியை நம்ம கிரியேட் பண்ணி சக்ஸஸ் பண்ணணுங்கிற ஒரு அடிப்படை தாட் அவங்கக்கிட்ட இருக்கும். அது சக்ஸஸ் பண்ணுறது பண்ணாமல் இருக்கிறது மற்ற கிரக அமைப்பை பொறுத்து சிந்தனை இருக்குது அவங்களுக்கு. இப்போ இங்கே சனி திசை வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் பாவத்துலேருந்து நடக்குது. அப்போ மிதுன லக்னத்துக்கு ஆறாம் பாவத்திலிருந்து நடக்கிற திசை காலபுருஷனுக்கு எட்டாம் பாவத்தில் இருக்கு. அப்போ நம்ம விருச்சிக ராசி அப்படிங்கிறது எப்பவுமே கழிவு நீர் வெளியேறக்கூடிய பகுதிகள், யூரின் போகக்கூடிய இடங்கள்னு சொல்லுவோம். நம்ம அவங்ககிட்ட சொல்லியிருந்தோம், உங்களுக்கு வந்து இந்த திசை வரும் பொழுது உங்களுக்கு ஃபைல்ஸ் தொந்தரவு, இந்த மாதிரியான சில யூரின் போகக்கூடிய இடங்கள்ல சில தொந்தரவுகள் கொடுக்கும்னா, அதே மாதிரி சின்ன சின்ன மெடிக்கல் டிஸ்டர்பன்ஸ் அவங்களுக்கு சனி திசை ஆரம்பிச்சதுக்கப்புறம் கொடுத்தது. இன்னொன்று என்ன சொல்லியிருந்தா அப்படின்னா, இவருக்கு தான் பத்து எட்டாக இருக்கு. லக்னத்தை காலப்புருஷனுடைய பத்து எட்டாக இருக்குது. காலப்புருஷனுடைய எட்டாவது வீடு விருச்சிகம் இவருக்கு ஆறாக இருக்குது. அப்போ நம்ம என்ன சொல்லியிருந்தோம், இதை கனெக்ட் பண்ணி சனி திசை சனி புத்தி நடக்கிற காலகட்டங்களில் சனினா உங்களுடைய ஃபேக்ட்ரி, ஆறாம் பாவம் வேலை செய்யக்கூடிய நபர்கள், காலப்புருஷ தத்துவப்படி அங்கே இருக்கக்கூடிய மிஷினரிஸ், டிரான்ஸ்போர்ட்டு, வாகனங்கள், வேலையாட்கள், அதே மாதிரி வாட்ச்மேனு, புது ஆர்டர் வாங்குறது, புது மிஷின் புக் பண்ணுறது, பெரிய லெவலில் இன்வெஸ்ட் பண்ணுறது. ஏன்னா சனி சந்திரனை தொடர்பு கொண்டு புதனை தொடர்பு கொள்றதுனால பெரிய லெவலில் இன்வெஸ்ட் பண்ணுறது, இதெல்லாம் சனி திசை சனி புத்தியில் வச்சுக்க வேண்டாம், ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டங்களில் பெரிய லெவலில் உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகும்னு சொல்லியிருக்கோம். காரணம், அவர் பிறக்கும் பொழுது சனி சந்திரன் புதன் ராகு தொடர்பு, சந்திரன் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு பிரம்மாண்டமாக எதிர்பார்த்து செவ்வாயுடைய பார்வையில் ஏமாறும். அது லக்னத்துக்கு ஆறு காலபுருஷனுக்கு எட்டாக இருக்கிறதுனாலையும் டிஸ்டர்பன்ஸை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். இது வந்து சனி புத்தியில தான் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லியிருந்தோம். இப்போ நம்ம சிஸ்டத்தில் என்னென்னா, ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னா ஒரு ஒரு கிரக சேர்க்கை, ஒரு பாவம், ஒரு பிரச்சனை கொடுக்குது அப்படின்னா அதுக்கு வந்து செவ்வாயோட தொடர்போ கேதோட தொடர்போ எட்டாம் அதிபதியினுடைய தொடர்போ டிரான்சிட்ல வரும்போது அந்த சம்பவத்தை நடத்திடும். அதில் மாற்றமே இல்லை. இப்போ இவருக்கு பார்த்தீங்கன்னா கோச்சார செவ்வாய் சிம்மத்தில் பதினாறு பாகையில் வரும் பொழுது கரெக்டாக விருச்சியத்தில் இருக்கக்கூடிய சனியை நாலாம் பார்வையை பார்க்குறாரு. அதே மாதிரி கோச்சார சந்திரனுக்கு பிறந்த கால செவ்வாய் ஏழாம் பார்வையை பார்க்குது. இந்த செவ்வாய் இந்த சனியை பார்க்கும் பொழுது, திசை சனி புத்தி சனி, சனியை பார்க்கும் பொழுது கோச்சார சந்திரன் செவ்வாயோட தொடர்பு ஏற்படும் பொழுது இவங்க ஃபேக்ட்ரியில் ஒரு பெரிய லெவலில் ஈபியில் ஒரு ஃபயர் ஆகுது, பஸ்ட் ஆகுது, ஒரு மிராக்கலான ஒரு எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு பெரிய பிரச்சனையை கொடுத்துருது. அப்போ அங்கங்கே ஃபயர் வெடிக்குது, ப்ராப்ளங்கள் ஆகுது. அதன் மூலியமாக ஒரு முப்பது நாற்பது லட்ச ரூபா இவங்களுக்கு தண்ட செலவுகள் அங்கே ஏற்படுது. ஆறு எட்டாக இருக்கிறதுனால சனி சந்திரனுடன் தொடர்பு கொள்றதுனால இவங்களுடைய லேபர் வந்து கோர்ட்டில் வந்து கேஸ் போடுறாங்க. அந்த கேஸ் எல்லாம் ஜட்ஜ்மெண்ட் ஆகி இவங்க பணம் கட்டுற மாதிரி வந்துடுது. இந்த சனிக்கு செவ்வாயோட தொடர்பு இருக்கனால ஒரே ஒரு நபர் மட்டும், செவ்வாயினுடைய பேர் கொண்ட ஒரு நபர் மட்டும் அதிகமாக பணம் கேட்டு சமாதானமாகாமல் இன்னும் ஃபைட் பண்ணிட்டு இருக்காரு. அதே மாதிரி இவங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய ஒரு நபர் ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் அவங்களோட பிரச்சனை ஆயிருமோ அப்படிங்கிற ஒரு பாதிப்புகள் இவங்களுக்கு இருக்கு. இவர் வேற ஒரு தொழிலில் வந்து பல கோடி ரூபா கொடுத்து இன்வெஸ்ட் பண்ணார் நண்பர்கிட்ட. அந்த பணத்துக்கான ரிட்டர்ன்ஸ் இல்லை, அந்த பணத்துக்கான எழுத்துப்பூர்வமாகவோ இல்லை ரெக்கார்டு பூர்வமாகவோ அவங்க எழுதி தரல. அப்போ இவ்வளவு ப்ராப்ளங்கள் வந்து ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி தன்னுடைய புத்தி காலகட்டங்களில் செய்கிறாரு. இது நம்ம முன்கூட்டியே அவருக்கு அவங்களுக்கு நம்ம சொல்லியிருந்தோம். இந்த புத்தி காலகட்டங்களில் பெரிய பணங்கள் தொழில் இன்வெஸ்ட் பண்ணுறது, உங்களுடைய ஃபேக்ட்ரியில் லேபரு, வாட்ச்மேனு, ஃபேக்ட்ரி சம்மந்தப்பட்ட டிரான்ஸ்போர்ட் வாகனங்கள், இது எல்லாமே உங்களுக்கு ஏதாவது ஒரு பெரிய லெவலில் டிஸ்டர்பன்ஸ் ஆகும், கேர்ஃபுல்லாக இருங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதுக்கு காரணம் வந்து என்னென்னா, சனி சந்திரனுடன் ஒரு கிரகம் சந்திரனுடன் காம்பினேஷனில் திசை நடத்தும் போது ஒரு பெரிய செலவு கொடுத்துரும். அந்த செலவு லக்னத்துக்கு ஆறாம் பாவத்தில் சனியும் காலப்புருஷனுக்கு எட்டாக இருக்கிறதுனால தண்ட செலவாக, வீண் செலவாக, விரய செலவாக இருக்கும். இதே இந்த சனிச்சந்திரன் சேர்க்க வேற அஞ்சு ஒம்பது பாவங்கள் இருந்தால் கோயில் கட்டியிருப்பாங்க, யாத்திரை போயிருப்பாங்க, தர்மங்கள் நிறைய பண்ணியிருப்பாங்க. அப்போ அது இருக்கிற இடத்த பொறுத்து. இதே சனிச்சந்திரன் வந்து நாலாம் பாவம் பன்னெண்டாம் பாவத்திலிருந்து தொடர்பு கொண்டிருந்தால் பெரிய இடம் வாங்கி பெரிய ஃபேக்ட்ரி பில்டிங் கட்டியிருப்பாங்க. பட் அதுக்குள்ளே போய் தொழில் பண்ணியிருக்க முடியாது. அப்படின்னா இந்த கிரக சேர்க்கை எந்த பாவத்தில் இருக்கோ அந்த பாவத்தின் மூலியமாக தன்னுடைய விரயங்களை, தன்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை அது எப்படி விரயம் பண்ணுது, லாஸ் பண்ணுது அப்படிங்கிறது தான் இந்த நாடியிலிருந்து பாவத்துக்குள்ளே போகக்கூடிய ஒரு மெத்தேடு. இந்த கேள்விக்கு ஒரு அருமையான பதில் கிடைச்சிருக்கு. அடுத்த கேள்வியில் அடுத்த வீடியோவில் நான் உங்களைய சந்திக்கிறேன். நம்மளுடைய பாவத்துடன் நாடி படித்தவங்களுக்கு மட்டும், நம்முடைய சூலூர் ஜிகே சிஸ்டத்தில் நாடி படித்தவங்களுக்கு மட்டும் பாவங்களை பயன்படுத்தி, நாடியை பயன்படுத்தி, காலபுருஷ தத்துவத்தை பயன்படுத்தி பலன் பார்க்கக்கூடிய பலன் கூறும் ஜோதிட முறை வகுப்பு நவம்பர் ஃபஸ்ட்டு வீக்கு ஸ்டார்ட் ஆகுது. விருப்பப்படுறவங்க அந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கலாம். வணக்கம்.